அநாதி தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவனோடு ஒப்புரவாகுதல் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாயிருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். சால்வேஷன் ஆர்மியில் இருந்த ஒரு ஊழியர் ஒருமுறை அதன் நிறுவர் ஜெனரல் வில்லியம் பூத்திடம் வந்து, நான் எல்லாவற்றையும் முயற்சித்தேன், என்னால் யாரையும் கிறிஸ்துவிடம் வழிநடத்த முடியவில்லை, என் ஊழியத்தின் மூலம் யாரும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று மிகவும் கவலையோடு கூறினாராம். ஜெனரல் வில்லியம் பூத் அந்த ஊழியரை பார்த்து வெறுமனே ட்ரை டியர்ஸ், அதாவது அழுது பார் என்று கூறினாராம். விசுவாச துரோகத்தின் இந்த நாட்களில் கண்ணீர் மட்டுமே ஆத்துமாக்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர முடியும். ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரத்தில் உலகம் சத்தியத்தை ஏளனம் செய்யும் இக்காலகட்டத்தில் கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாக இருக்குமாறு பேதுரு விசுவாசிகளுக்கு அறிவுறுத்துகிறார். அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரை அடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள் என்று அங்கு எழுதுகிறார். ஆனால் பாவம் கொண்டு வரும் தண்டனையையும் நோவாவின் காலத்தில் முழு உலகமும் ஜலப்பிரளயத்தினால் அழிக்கப்பட்டதையும் இந்த பரியாசக்காரர்கள் மறந்து விட்டதாக தெரிகிறது. உலகத்தை நியாயம் தீர்க்க கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் வாக்கு தத்தத்தை பரியாசக்காரர்கள் கேலி செய்கிறார்கள். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்கு தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார் என்று ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் கூறுகிறார். ஆனால் தேவனுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும் என்று பத்தாம் வசனம் கூறுகிறது. நோவா பரிசுத்தத்தையும் நீதியையும் பிரசங்கிக்க அழைக்கப்பட்டதைப் போலவே ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் அவர்கள் கேட்கின்றனரோ இல்லையோ சத்தியத்தை பிரசங்கிக்க தேவன் நம்மை நியமித்துள்ளார். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக காருண்யத்தின் நிமித்தம் இயேசு இவ்வுலகிற்கு வந்தது போல தொலைந்து போனவர்கள் மீது நாம் இரக்கம் காட்ட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்போதுதான் அப்போஸ்தலர் பவுல் வேண்டுவதைப் போல நாமும் தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம் என்று கூற முடியும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் எழுதியிருக்கிறது போல, தேவன் நம்மை எங்கு வைத்திருந்தாலும் கிறிஸ்துவின் அன்புக்கு அடிபணிய மற்றவர்களை நாம் அழைப்போம். கொடூரமான துன்புறுத்தல் மற்றும் மரணத்தின் பாதையிலும் கிறிஸ்துவுக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதற்காக அத்தகைய ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்த அப்போஸ்தலன் பவுலின் கூக்குரலுக்கு நாம் ஒவ்வொருவரும் செவிசாய்க்க வேண்டும் என்பதுதான் எனது உண்மையான ஜெபமாகும். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.
இயேசுவை நம்பினோர் மாண்டதில்லை, என்னென்ன துன்பங்கள் நேரிட்டாலும். சிங்கத்தின் வாயினின்றும் ரட்சிப்பார், பங்கம் வராதென்னை ஆதரிப்பார். சிங்கத்தின் வாயினின்றும் ரட்சிப்பார், பங்கம் வராதென்னை ஆதரிப்பார். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான், வறட்சி மிகுந்த காலத்திலும். பக்தன் வலது பாரிசத்திலே கர்த்தர் தாம் நிற்பதால் அசைந்திடான். பக்தன் வலது பாரிசத்திலே கர்த்தர் தாம் நிற்பதால் அசைந்திடான். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார்.